பாருங்க, எடுத்துட்டோம். இது வந்து கறி மீன் முட்டையை விட இதில் அவ்வளோ சத்து இருக்குது. அதாவது இயற்கை கொடுத்த கறிலாம் இதுக்கிட்ட என்னங்க பண்ணும்? ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறிலாம் இதுக்கிட்ட என்ன பண்ணும்? இந்த கறிக்கு ஏன்னா எனக்கு கறி எந்த கறியுமே கிடையாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா போட்டு பொரியல் பண்ணி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இதெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க இப்போ இருக்கிறவங்க. இப்போ எல்லா கல்யாணத்துலேயும் இந்த வாழை மரம் காட்டுறாங்க. ஆனால் இந்த வாழை மரத்துக்குள்ளே இது கீதுன்னு யாருக்குமே தெரியாது. தெரிஞ்சாலும் எடுக்க மாட்டேறாங்க. ஏன் தெரியுமா? கேவலம், அசிங்கம், இதை நம்ம எடுக்கத்தா அப்படின்னு. இதெல்லாம் நாங்கள் எடுத்து தாங்க எடுத்தாந்து கொடுக்குறோம். நாங்கள் அழுக்கில் இருந்தாலும் நாங்கள் எட்டாடுற பொருள் சுத்தமான பொருள். ஆனால் எங்களையும் அழுக்குன்னு நாங்களும் அழுக்கானவங்கன்னு சொல்கிறீங்க, நாங்கள் எட்டாடுற பொருளும் அழுக்கானவங்கன்னு சொல்கிறீங்க. அழுக்கான பொருளை சாப்பிட்டு தான் இந்த அகிலமே வாழுது. இந்த விவசாயிங்க அழுக்கானவங்க தான். ஆனால் அழுக்கானவங்க தான் அழகானவங்க. நாங்கள் அழுக்காக இருந்தாலும் நாங்கள் கொடுக்குற பொருள் சுத்தமாக இருக்குங்க. பாருங்கள்.